நேற்று மார்க்கெட்டுக்கு போயிருந்தாங்க பையன். மார்க்கெட்லேருந்து மொச்சை அவரெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அவரை எல்லா தரக்காரி காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. அம்மா கொஞ்சம் உப்பு காய் வேக வச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால், அதனால் இந்த முத்தின காயாக எல்லாம் எடுத்து வைக்கிறேங்க பொறுக்கி. அது கடலக்காய் வேக வச்ச மாதிரி உப்பு போட்டு வேக வச்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அது தனியாக பண்ணிக்கிட்டு மிச்சம் இருக்கிற காயெல்லாம் தொளிச்சு வச்சு என்ன வேணுமோ செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி பொறுக்கி வச்சுட்டு பாருங்கள், இப்படி இருக்கணும், முத்தின காயாக இருக்கணுங்க. உப்பு போட்டு ஒரு 3-4 விசில் விட்டால் குக்கரில் நல்லா வெந்துருங்க. அப்படியே எடுத்து சாப்பிட்லாங்க. ஒவ்வொரு காயாக தொளிச்சு அப்படியே சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த பட்டாணி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்குறாங்க, எல்லாம் தொளிச்சு வைக்கணுங்க. அதுக்கப்புறம் கீரையெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. பாலக்கு, வெந்தயம், தாடிக்கீரை, அப்புறம் புதினா, அப்புறம் கொத்தமல்லி, அப்புறம் என்ன சிறுகீரை எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் இது ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி இதெல்லாம் வேஸ்டேஜ். மார்க்கெட்டு போனால், பெரிய மார்க்கெட்டு, கேஆர் மார்க்கெட் போனால் அங்கெல்லாம் சகாயமாக கிடைக்குங்க. போனால் அப்படியே போய் ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஒரு 20 நாளைக்கு வருங்க எல்லாம். எல்லா காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. பாருங்க, அவரைக்காயெல்லாம் இப்படி தொளிக்கணுங்க, தொளிச்சு வைக்கணும். எல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். மருமக பொண்ணு பட்டாணி எல்லாம் தொளிச்சிட்டு இருக்கிறாங்க. பச்சை பட்டாணி பாருங்க தொளிச்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க நிறையா. எல்லாம் தொளிச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா வேணுங்கிற போது செஞ்சுக்கலாங்க. உப்புமா போடலாம், வெஜ் பிரியாணி போடலாம், தனியாகவும் இது பண்ணலாம், குழம்பு பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். இது இருந்தால் எது வேணாலும் செய்யலாங்க வீட்டில். எல்லாத்துக்கும் போடலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கம்மி விலையில கிடைக்கும் போது வாங்கிட்டு வந்து வச்சுக்குங்க. அப்புறம் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. சாமந்தி கலர் கலரு, ரோஜா எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க.
நல்லா இருக்குதா சாமி? காய் நல்லா நல்லா இருக்கா? முத்துனதாக இருக்குதா? இது மொச்சவரையும் நல்லா இருக்குது. எல்லாம் தொலைச்சி எடுத்தாச்சுங்க. இங்கே இவ்வளோ ஆயிருக்குது விதையெல்லாம். லாஸ்ட்டு இது தொலைச்சாச்சு. பட்டாணி 3 கிலோ வாங்கிட்டு வந்தேங்க, இத்தனை ஆயிருக்குது. இது 2.5 கிலோ அவரைக்காய் வாங்கிட்டு வந்தாங்க மொச்சை. 1 கிலோ அளவுக்கு எடுத்து உப்பு காய் செய்கிறதுக்கோசரம் எடுத்து வச்சுட்டு நல்லா இருக்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்து எல்லாம் தொளிச்சு வச்சுருக்கிறதுக்கு இத்தனை ஆயிருக்குது விதை. ஒரே மாதிரி 1 கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இத்தனை தோல் ஆயிருக்குதுங்க. ஒரு கவர் நிறைய தோல். சரியாக போச்சு. காலையிலிருந்து தொளிக்கிறதுக்கு சரியாக போச்சு. நானும் மருமகளும் சேர்ந்து எல்லாம் தொளிச்சு எடுத்துட்டோம். இத்தனை வேஸ்டேஜ். அந்த டப்பியில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். வேணுங்கிற போது செஞ்சுக்கலாங்க. இந்த பட்டாணி மட்டும் ஃப்ரீசரில் வச்சுருங்க. இது வெளியே வச்சாலும் போதும், 2-3 நாளில் காலி ஆயிரு. இது லேட் ஆகும், அதனால் ஃப்ரீசரில் வச்சுருங்க. இப்படி எடுத்துட்டா ஒரே மாதிரி இருக்குங்க. ஒரே மாதிரி எடுத்து வச்சிடலாம். கொஞ்சம் அடியில் இருக்கிறதெல்லாம் பிஞ்சு பிசுக்காக இருக்கும், அது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது கொஞ்சம் நாளைக்கு தாங்கு, அதுக்கோசரம் இப்படி செய்யறது. இன்னொரு டப்பையில் எடுத்து வச்சிடலாம்.
இப்படி ஒரு தடவை பார்த்துட்டா நல்லா தெரியுங்க. ஏதாவது புழு பூச்சி இருந்தால் கூட அது நின்றுக்கு அடியில் கசகசன்னு இருக்கிறது. சரிங்களா? நாளைக்கு மொச்சக்கொட்டை தண்ணி குழம்பு செய்யலாம் சாமி. அதுக்கெல்லாம் எடுத்து வைக்கிறேன். நல்லாயிருக்கும் குழம்பு, கறி குழம்பு மாதிரி செய்யலாம், நல்லாயிருக்கும்.
Okay okay.
இது நாளைக்கு செய்கிறது தானே, அதனால் வெளியவே வச்சுக்கலாம். இது வெளியே தான் வைக்கணும், ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. வச்சா கருப்பாயிரும். அதனால் வெளியவே வச்சிடலாம்.